லார்ட். கர்த்தர் நாம மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாளுக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். கர்த்தர் நம்மை ஜீவன் சுகம்பலன் கொடுத்து ஆசீர்வதித்திருக்கிறார். புதிய நாளை காணும்படி கொடுத்த கிருபைக்காக நன்றி. நீங்கள் எல்லாரும் சுகமாயிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். கர்த்தருக்குள் நம்புகிறேன். கர்த்தர் இம்மட்டும் நம்ம எல்லாரையும் பாதுகாத்திருக்கிறார். இந்த நாளில் ஒரு புதிய லோகோஸ் வார்த்தை உங்களுக்கு சொல்லி ஜெபிக்க வந்திருக்கிறேன். இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களை எல்லாரையும் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஒரு வசனத்தை உங்களுக்காக வாசித்து ஜெபிக்கலாம். மத்தேயு சுவிசேஷம் நாலாம் அதிகாரம் நாலாம் வசனத்துல ஒரு வசனம், மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறது என்றார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்யறதுக்கு புறப்படுறதுக்கு முன்பாக இங்கே ஒரு சின்ன சோதனை நடக்கிறது. பிசாசினால சோதிக்கப்படுவதற்கு அவர் வனாந்திரத்துல ஆவியின் ஒரு நிலை கொண்டு கொண்டு போகப்பட்டார். அங்கே ஒரு சோதனை நடக்கும்போது முதல் சோதனை தான் பிசாசு கே சொல்றான். அவர் ரொம்ப பசியாயிடுச்சு, நாற்பது நாள் புசியாமல் குடியாமல் இருந்தபடினாலே பயங்கரமான பசியில இருக்கிறார். திடீர்னு பிசாசு போறான். போயிட்டு இவர் எப்படியா அவர் டெஸ்ட் பண்ணி இன்னைக்கு அவர் இவ்வளவு வச்சிடலாம்னு சொல்லி போகும்போதுதான் அவர் சொல்ற அவர் சொல்ற அந்த கல்லுகள் எல்லாம், ஆண்டவரே நீர் பெரிய வல்லமுள்ள ஆண்டவர், தேவகுமாரன் இல்ல, இந்த கல்லெல்லாம் அப்பமாகும்படி செய்து சாப்பிட வேண்டியதானே அப்படின்னு கேட்கும்போது இயேசுதான் அதுக்கு பிரயோத்தரமா சொல்றாரு. என்ன சொல்றாரு தெரியுமா? அவங்க சொல்லும்போது, மனுஷன் அப்பத்தினால மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். இந்த பிழைப்பு இந்த கல்லை அப்பமாக்கி சாப்பிட்டனால் நான் பிழைக்க போறது இல்லப்பா, அதை நீ தெரிஞ்சுக்கோ. அது ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்குது. ஆண்டவர் சொல்றது பாருங்க, ரெண்டு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு பின்பு சொல்றாரு. அது சொல்ல ரெண்டாயிரம் வருஷம் முன்பாக உபாகமத்தின் புஸ்தகத்தில் அந்த வார்த்தை எட்டாம் அதிகாரம் மூணாம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன வசனம்? ஜனங்கள் எல்லாரும் வனாந்தரத்துல நடந்து கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் என்ன எந்த வேலையும் செய்யலை. அவர்கள் வந்து விவசாயம் பண்ணவில்லை, ஓ விதைகள் விதைக்கவில்லை, நாற்று நடவில்லை, அறுவடைக்கு செல்லவில்லை. ஆனாலும் அவர்கள் பசியாய் இருக்கவில்லை. கர்த்தர் அவர்களுக்கு மூன்று வேளைகளும் எல்லா வேளைகளிலும் போஷித்து நடத்தினார். மன்னாவினாலே போஷித்தார். அந்த வார்த்தையை சொல்லி சொல்றாரு, மக்கள் அந்த அப்பத்தினால மனுஷன் பிழைப்பதில்லை என்பதை ஜனங்கள் அறிந்திருக்க வேண்டும் என்று சொல்லுகிறதை அந்த வசனத்தை தான் கர்த்தர் திரும்ப இதை இந்த பிசாசுகிட்ட சொல்றார். சோதரம், அந்த வார்த்தை கர்த்தர் சொல்ல காரணம் என்ன தெரியுமா? இன்றைக்கு நம்ம பிழைப்பதெல்லாம் நாம வேலை செய்யறதுனால நினைக்கிறோம். பாருங்க, சாப்பிட்டனால சாப்பிடாம வந்து செத்து போயிட்டாங்கிற நம்ம குறவுதான். ஆனா ஆண்டவருக்கு பிரியமில்லாமல் இருந்து தேவன் அந்த உள்ளான மனுஷனுக்கு ஆகாரம் இல்லாமல், இவருடைய வார்த்தை இல்லாமல் மரித்தவர்கள் அதிகம். சோத்திரம். அதனாலதான் பாருங்க, மனுஷன் அப்பத்தினால மாத்திரம் பிழைப்பது இல்லை, தேவனுடைய வாழ்ந்து பொறுப்புல வார்த்தைகளை பிழைப்பான் என்று இங்கு சொல்லப்பட்ட வசனம் இன்றைக்கு நம்மை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார். சோத்திரம். அந்த வார்த்தை சற்று தியானம் பண்ணி பார்த்தோம்னா என்ன தெரியும் தெரியுமா? இன்றைக்கு நாம இந்த உலக பிரகாரமான ஆசீர்வாதத்திற்காக, சாப்பாட்டிற்காக, மற்ற காரியங்களுக்காக, தேவைகளுக்காக தான் ஓடிக்கொண்டு வேலை செய்துட்டே இருக்கிறோம். ஓடி ஓடி வேலை செய்து சாப்பாடு, பணம் சம்பாதித்து நம்ம அரிசி வாங்க, திங்ஸ் வாங்க, பொருட்கள் வாங்க பண்ணிட்டு இருக்கிறோம். எல்லாரும் நினைச்சுக்கிறாங்க, நான் நல்ல வேலையில இருக்கிறதுனால தான் நல்ல கை நிறைய சம்பாத்தியம் வாங்கினால பொழைச்சிட்டு இருக்கேன்னு நீ நம்ம எல்லாம் நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா வசனம் என்ன சொல்லுது? அப்பத்தினால மாத்திரம் அல்ல, நல்ல கை நிறைய சம்பாத்தியம் பண்றதுனால என்னுடைய பிழைப்பு ஓடுதுன்னா பெரிய பெரிய கோடீஸ்வரன்லாம் காப்பாற்ற முடியாமல் சாகுறானே. டாக்டர் அங்க அட்மிஷன் பண்ணியிருக்கு பல கோடி, உனக்கு எத்தனை கோடி வேணும்? சோத்திரம். ஜெயலலிதா அம்மையார் சாகும்போது அருமையானுடைய ஹாஸ்பிட்டலை வச்சு பார்த்தாங்க. அம்மாய்க்கு அம்மையாருக்கு சா ஒரு பணம் இல்லாமையா இருந்தது. சோத்திரம். அவங்க சும்மா அதை காப்பாற்ற முடியல. சோத்திரம். பாருங்க, எவ்வளவு பணம் இருந்தாலும் ஒரு மனுஷனுக்கு அது ஜீவன் அல்ல. எவ்வளவு பொருள் இருந்தாலும் அது அவனுக்கு ஜீவன் அல்ல. அந்த ஜீவனால அவன் காப்பாற்றப்பட முடியாது, அந்த பொருட்களாலே காப்பாற்றப்பட முடியாது என்பதை ஆண்டவர் பிசாசுக்கு சொல்றாரு. அப்பத்தினால பிழைப்பதில்லை என்று சொல்லி. இன்றைக்கு நம்ம அப்பத்துக்காக தானே ஓடிக்கொண்டிருக்கிறோம். காலையில் எழும்பலாம், நைட்டு வரை தூங்கும் தூங்காம தூங்காம பல ஷிஃப்ட் ஷிஃப்ட் அது இதுன்னு ஓடிக்கொண்டிருக்கிற என்ன காரணம்? எதற்காக ஓடின்னு கேட்டு பாருங்க. ஐயோ, எங்களுக்கு நாங்க பிழைக்கணும், என் பிள்ளைங்க பிழைக்கணும், எல்லாரும் பிழைக்கணும், எங்க அப்பா அம்மா பிழைக்கணும், எல்லாருக்கும் நான் தான் போய் சம்பாத்தியம் பண்ணி ஆகணும்னு சொல்லி ஓடுது. உண்மைதான், அப்படி ஓடிதான் ஆக வேண்டும். ஆனால் அந்த ஓட்டத்தினால மாத்திரம் பிழைப்பதில்லை என்பதை இந்த நாட்கள்ல அறிந்து கொண்டு இருப்பது அவசியமா இருக்கிறது. இன்னைக்கு நான் ஓடி ஓடி உழைத்து ஊருக்கெல்லாம் கொடுத்து எல்லாம் ஆடிப்பாடி நடந்தால் நமக்கு என்ன கிடைக்கிறது? அருமையான ஜீவன் அதான் சொல்லப்பட்டிருக்குது. உலகம் முழுவதும் ஆதாயப்படுத்தி தன் ஜீவன் நஷ்டமடைந்தால் அவனுக்கு என்ன லாபம்? அப்படியானால் இன்றைக்கு பாருங்க, நம்முடைய இந்த எண்ணங்கள் காரணம் அப்படிதான் இருக்கு. நாலு காசு சம்பாத்தியம் பண்ணா தான் மதிப்பாங்க, பணம் இருந்தா தான் மதிப்பாங்க, பொருள் இருந்தா தான் மதிப்பாங்க. எண்ணங்கள் இன்றைக்கு மக்கள் மத்தியிலே இருக்கிறது. அதற்காக உயிரை கொடுத்து ஓடி அங்க ஓடி இங்க ஓடி ஜனங்கள் பணத்தையும் பொருளையும் காரியத்தை சம்பாதிக்கிறார்கள். அந்த சம்பாத்தியம் அவங்களுக்கு நிலையாய் நிற்பதில்லை, அதனாலே அவங்கள் வாழ்வதில்லை என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தராய் ஆண்டவர் இன்றைக்கு இந்த வசனத்தை நமக்கு சொல்லுகிறார். இந்த கால வேளையிலே நீங்கள் வேலைக்கு போக போய் ரெடியாக இருக்கிறீர்கள், எல்லாம் போய்கிட்டு இருக்கிறீங்க. என்ன செய்வது ஆண்டவரே, எனக்கு இவ்வளவு பணம் தேவைப்படுகிறது, இவ்வளவு பொருள் தேவைப்படுகிறது, இந்த கல்யாணம் நடத்த வேண்டும், இந்த ஹாஸ்பிட்டலை கொண்டு சேர்க்க வேண்டும், இந்த பிள்ளைகளுக்கு இந்த காரியங்களை செய்ய வேண்டும், படிப்பு காரியங்கள் ஃபீஸ் கட்டவே இல்லை, நான் எப்படி கட்ட போறேனோ, பணம் இல்லை என்று சொல்லி யோசனை பண்ணி கொண்டிருக்கலாம். எல்லாவற்றையும் தேவன் அறிந்திருக்கிறார். ஆனாலும் அந்த காரியத்தினால பாருங்க, ஒரு மனுஷன் வந்து பிழைப்பது, நோய் வந்துச்சு, நோய் வர பல காரணங்கள் இருக்குது. அப்போ எவ்வளவு பணம் இருந்தாலும் அவனை காப்பாற்றி கொள்ள முடியாது. எவ்வளவு பொருளை கொடுத்தாலும் ஜன் ஜீவனை காப்பாற்ற முடியாது.
ஒரு மனுஷன் தன் ஜீவனுக்காக எதை வேணாலும் கொடுக்க, உலகத்தையும் கொடுப்பான், ஜீவன் மட்டும் என்னை பாதுகாக்கணும்னு சொல்லுவான். அப்படியானால் இந்த ஜீவனுக்கு பாதுகாப்பு அந்த தேவனுடைய வாயிலிருந்து புறப்படும் வார்த்தையிலே இருக்கிறது. அந்த நாட்களிலே ஆதாமுக்கு நாசியிலே ஜீவ சுவாசத்தை எப்ப ஊதினாரோ, அவன் ஜீவாத்மா மாறினானோ, மாறின அந்த நாள் முதல் இந்த நாள் வரையிலும் நம்முடைய ஆத்துமா தேவனுடைய வார்த்தையினாலே வாழ்ந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய சரீரத்துக்கு வேணா நீங்க மண்ணுக்கு மண்ணு போட்டுட்டே இருக்கலாம், அதனால வாழ்கிறது அல்ல. சோத்திரம். அதனாலதான் பிசாசு சொல்லும் போது புறப்படு பாரு, இன்னும் தேவனுடைய வார்த்தையினாலே பிழைப்பான். வாயிலிருந்து புறப்படுற வார்த்தை, தேவ வார்த்தைக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க முடியும். தேவ வார்த்தையை நீங்க எடுத்து சொல்லுங்கள். காலையிலே ஒரு தேவ வார்த்தையை படிங்கள், தேவ வார்த்தையிலே நின்றுங்கள், ஜெபிங்கள், இந்த வார்த்தையை கேளுங்கள், அந்த வார்த்தையை நடக்க ஆரம்பியுங்கள். அப்பொழுது நீங்கள் பிழைப்பீர்கள். சோத்திரம். பிழைப்பு உண்டாகுவது எங்க இருந்து தெரியுமா? ஆத்துமாவிலிருந்து. ஒரு மனுஷன் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க, பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்திருக்க வேண்டும். சோத்திரம். ஆத்துமா தான் வாழ்கிறது, மிச்செல்லாம் வாழாதது. சோத்திரம். நீங்க உங்க உங்களுக்குள்ள இருக்க ஆத்துமா அழியாதது, அது வாழக்கூடியது. அந்த ஆத்மா எப்படி வாழுகிறதோ அதே போல நீ எல்லாவற்றையும் வாழ்ந்து சுகமா இரு என்று சொல்லப்படுறது. மற்றதெல்லாம் டெம்பரவரி தான். ஆனா ஆத்துமா மட்டும்தான் பெர்மனன்ட், அது மாறாதது. அதுதான் வாழணும். அது எப்படி வாழும் என்றால் தேவனுடைய வாயிலிருந்து புறப்படும் வார்த்தையினால். நாட்கள் அருமையானவர்களே, இதற்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கிறீர்கள். இந்த உலகத்துல பணத்துக்கு, பொருளுக்கு, சொத்துக்கு, சுகத்துக்கு, மற்ற காரியங்களுக்கு, உலகத்தை செய்ய வேண்டிய காரியங்கள், செய்ய வேண்டிய காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து உங்கள் நேரத்தை காலத்தை விரயம் பண்ணி ஆண்டவரை தேட முடியாத டைம், ஜெபிக்க முடிய டைம் இல்லை, காலையில ஜெபம் பண்ண டைம் இல்லை, கர்த்தரை தேட டைம் இல்லை, வசனத்தை கேட்க டைம் இல்லை, இந்த தினமொரு லோகோஸ் வார்த்தையை கேட்க கூட டைம் இல்லை உங்களுக்கு. ஓடிக்கொண்டே இருக்கிறீர்கள். சோத்திரம். ஏதாவது செஞ்சிடணும், ஏதாவது பண்ணிடணும், காலையில் ஓடணும், ஓட்டி பார்த்தா தான் ஏதாவது காசு வரும். நீ எவ்வளவுதான் ஓடினாலும் தேவ வார்த்தை உங்களுக்குள் இல்லாட்டால் ஆசீர்வாதம் பிடுங்கப்படும். பிசாசு வந்து நிக்கிறான் பாருங்க, பிடுங்கிட்டு போயிடுவான். வந்து நிக்கிறான், இயேசுகிட்டே வந்து நிக்கிறான். இந்த கல்லெல்லாம் அப்பமாகும்படி செய்யும். ஆண்டவருக்கு தெரியும். சோத்திரம். கல்லு இது அப்பமாகும்படி செய்ய எல்லாம் அவன் பேச்சை கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. தேவன் சொல்லியிருக்காரோ அதை பேச்சை நமக்கு முக்கியம். பிசாசு பேசுறது முக்கியமா இல்ல ஆண்டவர் உங்களுக்கு சொல்றது முக்கியமா என்பதை இன்றைக்கு நீங்க முடிவு பண்ணி பாருங்க. அந்த வார்த்தை தான் சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, அப்பத்தினால மனுஷன் பிழைப்பதில்லை என்று சொல்லி. ஏன்னா என்ன அப்படி பிழைச்சிருந்தான்னா இன்னைக்கு பெரிய பெரிய கோடீஸ்வரன் யாரும் மரிக்கவே மாட்டாங்க. ஏன்னா அவனுக்கு எந்த அப்பம் குறைவா இருக்கு, எந்த பிரச்சனை குறைவா இருக்கு. ஆனால் ஏன் அவர்கள் மரிக்கிறார்கள் என்றால் அப்பத்தினாலே பிழைப்பதில்லை என்பதை அறிந்து கொள்ளும்படி இதை நீ அதை எழுதப்பட்டிருக்கு. அருமையானவர்களே, நீ செய்தீங்க, நீ பார்க்கிறீங்க, இந்த நாட்களே ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்க குடும்பத்தை ஆசீர்வதிக்க வந்திருக்கிறார். முதலாவது தேவனுடைய லாட்ஜ் இந்த இந்த வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அந்த வார்த்தை உள்ளத்துல வரட்டும், எல்லாம் தலைகளாய் மாறும், உங்க தேவைகள் சந்திக்கப்படும், உங்க குறையெல்லாம் நிறைவாகும். பிள்ளைக்கு நீங்க ஃபீஸ் கட்டுவீங்க, உங்கள் பிள்ளை பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பீங்க, உங்க பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க எல்லா வழிகளையும் திறக்க ஒரு வார்த்தை உங்களுக்குள்ள வர வேண்டும். இந்த காலை வேளையில கர்த்தர் எல்லாத்தையும் செய்ய வல்லமையா இருக்க ஒப்பு கொடுப்பீங்களா? அந்த வார்த்தையை நோக்கி பார்த்தால் கர்த்தர் இன்றைக்கு ஒரு பெரிய பிழைப்பை உங்க வாழ்க்கையில உண்டு பண்ணுவார். ஒப்பு கொடுக்குறீங்களா? உங்களுக்கு நான் ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த கால வேளையில ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை நோக்கி பார்க்கிறீர்கள்.
ஆசீர்வதிக்கப்பட உதவி செய்யுங்க. உலகத்தை அல்ல, உங்களுடைய வார்த்தை இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிக்கட்டும். எல்லா குறையும் நிறைவாகட்டும், அற்புதம் நடக்கட்டும், அதிசயம் நடக்கட்டும். அவர்கள் பார்த்து இன்னும் சாட்சியை வாழ உதவி செய்யும். தாழ்த்தி உங்களுடைய கரங்களை ஒப்புக்கொண்டு கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தருடைய வல்லமைக்குள் இழுத்துக் கொள்ளும்படி செபிக்கிறேன். The name of Jesus. அப்படியே செய்யுங்க, ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து நீங்கள் பாருங்கள், அவருடைய வசனத்தை கேளுங்கள். முதலாவது வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அப்பத்தினால அப்பத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம், தேவனுடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுங்க. கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலம் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.